Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பராக ஜூஸியாக ஒரு gulab jamun மிக்சர் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நானே இதை ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி நைட்டு செஞ்சோம்னா நாளைக்கு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்குங்க. ஒன் டே ஃபுல்லாக ஊறணும். ஊறி நல்லா இந்த மாதிரி வந்து ஜூஸியாக கிடைக்கிது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கப்பு பால் பவுடரு, ஒரு கப்பு கோதுமை மாவு, ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கலாம். நல்லா வந்து பிசையிறதுக்கு இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் வந்து பால் பவுட்ரு கோதுமை மாவும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்தால் தான் நம்ம கையில் வந்து பிசையிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. இது வந்து கொஞ்சமாக சோடாப்பு, பேக்கிங் சோடா அப்படிம்பாங்க. இது வந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நல்லா ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணால் தான் நம்ம வந்து பால் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுறப்ப ஃபுல்லாக ஈவனாக இருக்கும். அதனால தான் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து 2 ஸ்பூன் நெய் வந்து நான் மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே வந்து விடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி உருக்கிட்டு அதுக்கப்புறம் விட்டால் தான் நல்லா பிசைகிறப்ப நல்லா மிக்ஸ் ஆகுங்க. ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை நெய் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு எண்ணெய் இருந்தாலும் ஏதோ ஒரு ஆயில் எனிதிங் எதுனாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது இதில் வந்து தண்ணி வந்து விட்டு பண்ணக்கூடாது, பால் விட்டு தான் நம்ம வந்து இது வந்து பிசையணும். சப்பாத்தி மாவு மாதிரி பதத்துக்கு வர அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் கொஞ்சம் அள்ளி ஊற்றி ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சிக்கணுங்க. டம்ளரோட ஊற்றுனோம்னா அது வந்து கொஞ்சம் நிறையா போயிடும். அதனால தான் 4 4 ஸ்பூனாக வந்து நான் ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணேன். ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டான ஒரு பதத்துக்கு அந்த மாவு வந்து வரும். ஏன்னா டம்ளரில் விட்டோம்னா கொஞ்சம் அளவு தெரியாமல் அதிகமாக விட்டுருவோம். அதனால தான் ஸ்பூனில் வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறோம். Gulab jamun மிக்சர் வாங்கினோம்னா நம்ம வெறுமனே தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சாவே போதுங்க. இது வந்து கோதுமை மாவு வச்சு நம்ம ட்ரை பண்ணுறதுனால பால் விட்டு மிக்ஸ் பண்ணோம்னா ரொம்ப டேஸ்டியாக வருதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக வருது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியே இருக்குங்க. பால் பவுட்ரு இருக்கிறதுனால இந்த மாதிரி கையிலலாம் கொஞ்சம் நிறைய ஒட்டும். அப்படியே வந்து விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக பால் விட்டு சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு காமிக்கிறேன்.
பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. ஃபுல்லாகவே வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நான் பிசைஞ்சிருக்கேங்க. பாருங்கள், எண்ணெய் விடுறேன் நான். எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா சாஃப்ட் ஆகணும். சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் பால் விட்டு கூட நம்ம பிசையலாங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா, ஏன்னா அப்போ தான் வந்து உருண்டை பிடிக்கிறப்ப ஒரு கிராக் இல்லாமல் உருண்டை வரும். அதனால தான் இந்த மாதிரி கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து தடவிக்கிட்டு கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாங்க. இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சி உருண்டை பிடிக்கலாம். பாருங்கள், நல்லா உருண்டை வந்துருச்சு. எனக்கு வந்து நான் செஞ்சது gulab ja mun சூப்பராக செம டேஸ்ட்டில் வந்துச்சு. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் வந்து ஓவல் ஷேப்லேயும் ரவுண்ட்லேயும் நான் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுக்கிறது எண்ணெய் வந்து நிறைய காய வேண்டாங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு காஞ்சால் போதும். பெரிய ஸ்டவ்வில் வைக்கிறீங்க அப்படின்னா சிம்மில் இருந்தாவே போதும். சின்ன ஸ்டவ்வில் வைக்கிறீங்க இருந்ததுன்னா ஓகே. இந்த மாதிரி வந்து பெரட்டி எடுக்கிற மாதிரி அளவுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஒரு பக்கமே விட்டு நல்லா தீய விட்டுறக்கூடாதுங்க, நல்லா பெரட்டி போட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் வர வரைக்கும் நல்லா பெரட்டி விடணுங்க. பெரட்டி விட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுக்கணும். ரொம்ப எண்ணெய் வந்து கொதிக்கக்கூடாது. இது ஏன்னா பால் பவுட்ரு மிக்சிங்கிறதுனால தீயிற ஸ்மெல் வந்துடுங்க. அவ்வளோதான். இந்த பதத்தில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா எடுத்துட்டால் தான் கரெக்டான ஒரு பதத்தில் வந்து இருக்கும். இது வந்து எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம வந்து பாவு காய வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இது நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு உள்ளார அந்த பக்கம் அடுப்பில் பாவு வந்து ரெடி ஆயிருங்க. உடனே சுட சுட கொதிக்க வைக்கணும். இதை போட்டு இது வந்து இன்னொரு மீதி இருக்கிற உருண்டையெல்லாம் நம்ம பொரித்து எடுக்கலாம். இன்னொரு பக்கம் சர்க்கரை பாவு வச்சுக்கிறேங்க. நம்ம எந்த அளவுக்கு கோதுமை பால் பவுடர் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து சர்க்கரையும் போட்டுக்கலாம். நான் இந்த கப்பில் வந்து 2 கப்பு கோதுமை எடுத்தேங்க, சின்ன கப்பு தான். அதே மாதிரி எந்த மெஷர்மெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. டீ குடிக்கிற டம்ளரில் 2 டம்ளருன்னு கூட வச்சுக்கோங்க. அந்த இதில் நான் 2 டம்ளர் சர்க்கரை போட்டு நான் 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பாவு கிடைக்கும் நல்லா. இங்கே பாருங்கள், ஓவல் ஷேப்பில் இருக்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து நல்லா பொரிஞ்சி வரட்டுங்க. இந்த பக்கம் நம்மளுக்கு பாவும் ரெடி ஆயிரும். நல்லா சர்க்கரை வந்து பதத்தில் வரணும்னு அவசியம் இல்லை, கம்பி பதத்தில் வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா கரைஞ்சி கொடுத்தாவே போதுங்க. ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சாவே போதும். இதில் வந்து ஏலக்காய் பொடி கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இல்லைன்னா ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் வந்து நல்லா தட்டி விட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே பொரிச்சாச்சு.
இதை வந்து அந்த கொதிக்கிற பாவில் வந்து நம்ம போட்டுக்கலாம். பாவு வந்து ரொம்ப கெட்டியாகணும்னு அவசியம் இல்லை, கரைஞ்சி கொடுத்தாவே போதும். 5 மினிட்ஸ் கொதிச்சாவே போதும். 5 மினிட்ஸில் அந்த பாவு வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து இந்த gulab ja mun வந்து பொரிச்சதை எல்லாமே பாவில் போட்டதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்கணும். ஏன்னா இது கோதுமை மாவுங்கிறதுனால நல்லா ஊறுறதுக்காக நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து உருண்டை வந்து நல்லா சூடாகி பாவு வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி வருங்க. நல்லா 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே கொதிக்கணும். 5 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். மோஸ்ட்லி ஒரு 5 மணி நேரமாவது ஆகணும். இல்லைன்னா நீங்கள் காலையில் சாப்பிட்றதுக்கு நைட்டு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக என்னோடய வீடியோவை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you so much. இந்த மாதிரி சூப்பரான வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you.